ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராமேஸ்வரம் கருவாடு அப்படின்னு சொன்னால் ஒரு சிலருக்கு ரொம்பவே பிடிக்கும். இதுதான் என்னோடய கிச்சன். அதுக்கு முன்னாடி பா பார்த்துக்கோங்க. இதில் தான் நான் சமைக்கிற வீடியோலாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். பண்ணா மீன் சொல்லுவாங்க. பண்ணா மீன் வந்து நிறைய பேர் வந்து வாங்கி சமைக்க மாட்டாங்க. ஆனால் பண்ணா கருவாடு வாங்கி குழம்பு வைப்பாங்க. பண்ணா பண்ணா கருவாடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் கருவாடு வந்து ராமேஸ்வரத்தில் வந்து வாங்குனீங்க அப்படின்னா முக்கியமாக கவனமாக வச்சுக்கோங்க. க பண்ணா கருவாடு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், மீன் மாதிரி தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து எங்கள் ஊரை சுற்றி பார்த்துட்டு ரொம்பவே டயர்டாக இருப்பீங்க. சம சமையல் பக்கம் போகிறீங்களா இல்லையான்னு கூட தெரியாது. ஆனால் இந்த கருவாடு உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போனீங்கன்னா இதை வெயிலில் நல்லா காய வச்சு தேவையில்லாததில் அந்த மண்டை அந்த கழிவுகள்லாம் எடுத்துகிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்போ வேணாலும் எடுத்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு வேளை அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கருவாடு ஸ்மெல் அடித்து கெட்டு போயிடும், சரிங்களா? இப்போ நான் பண்ணா கருவாடு குழம்பு வீட்டில் நார்மலாக என்னோட சமைக்கிறேனோ அந்த வீடியோ தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸ்பெஷலாக வீடியோக்காகவே நான் எல்லாமே வாங்கி வச்சு நான் அப்படிலாம் வீடியோவில் ஷேர் பண்ண மாட்டேன். நான் எப்படி சமைக்கிறேனோ அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னோடய சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வர வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம், பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, நீங்கள் வந்து கருணக்கிழங்கும் போடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் வந்து மஞ்சள் தூளும் உப்புத்தூள், அப்புறம் வீட்டில் உள்ள மிளகாய் தூள், மல்லி மிளகாய் எல்லாம் சேர்த்து அரைச்சிப்போம் இல்லையா, அந்த மிக்சர் மிளகாய் தூளை நான் சேர்த்துக்கிட்டேன். எல்லாம் வதக்கிட்டு நல்லா தண்ணி ஊற்றிட்டு அது ரெண்டு கொதி வரும்போது நான் கத்திரிக்காய் எண்ணெயில் போட்டு வதக்காமல் கொதிக்கும் போது அந்த கத்திரிக்காயை போ கத்திரிக்காவை போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் அதை நல்லா காய்கறிகள் நல்லா வெந்து வர்றதுக்காக அப்படி போட்டிருக்கேன். ஒரு தக்காளியை மட்டும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி அதில் போட்டிருக்கேன். ஏன்னா கருவாடு குழம்புலேருந்து எடுத்து அந்த தக்காளி எடுத்து சாப்பிடும்போது ஜூஸியாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து தேங்காய் விழுது. தேங்காய் அரைக்கும் போது அதில் சோம்பு சீரகம் போட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு அதை நைஸாக நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து தேங்காவை அதில் ஊற்றியாச்சு. தேவையான அளவு புளிக்கரைசல், குழம்புக்கு கெட்டி பதம் எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். உப்பு, காரம், புளி எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கணும். அது நல்லா கொதித்து வரும்போது இந்த பண்ணா கருவாடு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த பண்ணா கருவாடை தூக்கி அந்த கொதிக்கிற குழம்புல போட்டுடுறேன். போட்டுட்டு அப்புறம் தட்டைப்பயிறு ந முன்னாடி ந நைட்டே அதை ஊற வச்சு எடுத்து வச்சுருந்து மிக் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன் நாலஞ்சு விசில். அந்த தட்டைப்பயிரை அதில் போட்டிருக்கேன். நல்லா கொதித்து வரவும் கருவேப்பிலையை போட்டு இறக்கி விட்டுற வேண்டியதான். சூப்பரான ஒரு கருவாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கருவாடு குழம்பு வைக்க தெரியாதவங்க எப்படி சிம்பிளாக எப்படி வைக்கிறதுன்னு பார்த்து ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. இப் இன்றைக்கி மதியம் சமையல் வந்து கருவா பண்ணா கருவாடு குழம்பு, அப்புறம் வாழைப்பூ கூட்டு. வாழைப்பூ வந்து மேலே அந்த நம்ம பூவெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி செய்வோம் இல்லையா வடலாம், அதெல்லாம் செஞ்சிட்டேன். உள்ளே ஒரு பூ மாதிரி குட்டியாக வரும் பார்த்திங்களா, அதை க்ளீன் பண்ணாமல் அப்படியே பொடியாக அந்த மொக்கை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு பாசிப்பருப்பு போட்டு கூட்டு பண்ணியிருக்கேன், தேங்காய் திருகல் போட்டு. இந்த வீடியோவும் உங்களுக்கு வரும், முருங்கைக்கீரை வீடியோவும் இந்த சேனலில் வரும். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னோடய சமையல் எல்லாம் இந்த சேனலில் நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து லஞ்ச் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் டே என்ன லஞ்ச் சொல்லி பார்க்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. Bye friends.